அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா எதிர்த்தாப்புல உள்ள நுழைந்த உடனேயுமே பலிபீடம் அப்படின்னு சொல்லி கோயில்ல ஒண்ணு இருக்கும். பலிபீடம்னா உயிர்களை பலி கொடுக்கக்கூடிய இடம் மட்டும் கிடையாது. நிறைய கோயில்களை வந்து விலங்குகளை பலியிடுவாங்க. அதனால வந்து அது பேர் பலிபீடம் இல்லை. கோயிலுக்கு உள்ள நுழையும் போதே நம்முடைய தேவையற்ற ஆசைகள், கோபங்கள், விரக்தி, வேதனை, தீய பழக்க வழக்கங்கள், எண்ணங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த பீடத்துல வச்சு நான் அழித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கெட்ட எண்ணங்களோட கோயிலுக்குள்ள போகக்கூடாது. ஆலயம் அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மா வந்து இறைவனோட லயிக்கக்கூடிய ஒரு இடம். அதனாலதான் அது பேர் ஆலயம். ஆன்மா இறைவனோடு, இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவோட லயிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால அந்த இடத்திற்கு போகும்போதும் தேவையற்ற மன ஆசைகளையும் குழப்பங்களையும் விட்டுட்டு தெளிந்த அறிவோட இறைவனை அடைய வேண்டும். அதற்கான ஒரு இடம்தான் அந்த பலிபீடம்.